செப்டம்பர் 26, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ விளிம்பில் ஆதரவு நிலைநிற்குமா அல்லது உடைந்துவிடுமா? டோ இன்று 45,962 இல் திறக்கப்பட்டது. நடுநிலை விலை MLP 46,061 ஆகும். குறியீடானது அதன் திறப்பு விலையின் கீழ் இருக்கும் வரை இல் அமைந்துள்ள 45,853 என்ற அருகிலுள்ள ஆதரவு நிலையை நோக்கி கீழ்நோக்கி நகர்வதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. இந்த அழுத்தத்தை சேர்த்து, பங்கு சந்தை மிகை மதிப்பிடப்பட்டதாக தெரிகிறது என்பதைப் பற்றிய பவெல்லின் சமீபத்திய கருத்து மனநிலையை மேலும் பாதிக்கிறது. ஆனால், குறியீடானது மீண்டும் திரும்பி திறப்பு விலையை விட அதிகமாக வணிகம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால், முதல் உடனடி இலக்கு 46,028 இல் உள்ள மையம் ஆகஸ்ட் 1 இருக்கும். அதைத் தொடர்ந்து 46,061 இல் MLP August இருக்கும். தற்போது, KSI மற்றும் KCX குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்றம் குறித்த சார்பு நிலையை சமிக்கை செய்கின்றன. இது ஒரு மீட்பை தவிர்க்க முடியாது என்பதைக் குறிக்கிறது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.